என் தங்கப்பிள்ளையே, நீ என்னை அழைக்கும் ஒவ்வொரு முறையும் நான் உன் அருகில் இருப்பதையே உணர்ந்து கொள். என் அருள் உன்னுடன் இருக்கையில் உன்னை எதுவும் பாதிக்க முடியாது. இந்த சனி பெயர்ச்சி உனக்காகவே நிகழ்கிறது. நீ மாற்றங்களை அனுபவிக்க வேண்டும். உன் வாழ்க்கையின் ஒரு புதிய பாதையை அடைய வேண்டும். இப்போதெல்லாம் உன் மனதில் ஏதாவது குழப்பம் இருக்கிறதா? நீ எடுத்த முடிவுகள் சரியா என்று சந்தேகம் வருகிறதா? அப்படியெனில் அந்த எண்ணங்களை விடு. நீ எடுத்து வைத்துள்ள பாதை சரியானதே. உன் முயற்சிகள் வீண் போகாது. உன் நம்பிக்கைக்கு இழுப்பு ஏற்படாதே. எந்த தடைகளும் உன் விடாமுயற்சியை வீழ்த்த முடியாது. இது உனக்கு ஒரு மறுமலர்ச்சி. சனி பகவான் உனக்கு ஒரு புதிய தொடக்கத்திற்கான வாய்ப்பை தருகிறார். நீ இதுவரை கொடுத்த உன் பாடுபட்ட உழைப்புக்கான பலனை பெறப்போகிறாய். நீ எதையும் எண்ணிக் குழம்ப வேண்டாம். உன் முன்னால் ஒரு புதிய வாழ்வு காத்திருக்கிறது. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேற சில பரிகாரங்களை தொடர்ந்து செய். அன்னை வராகியின் அருளைப் பெற கோவிலில் தீபம் ஏற்று. உன் மன அழுத்தத்தை குறைக்க தினமும் காலை ஒன்றும் மாலையும் ஏழை மற்றும் தேவையுள்ளவர்களுக்கு சிறு அளவிலாவது உதவி செய். உன் எதிர்கால வளர்ச்சிக்கு நீ பழைய பகையை விடு, பழைய காயங்களை மறந்துவிடு. நீ துன்பங்களை அனுபவித்தால் அதை ஒரு கற்றுக்கொள்வதற்கான வழியாக ஏற்றுக்கொள். என் தங்கப் பிள்ளையே, நீ எங்கு சென்றாலும் என் சக்தி உன்னை பாதுகாக்கும். உன் மனதில் எந்த அச்சமும் இருக்க வேண்டாம். உன் எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறட்டும். உன் வாழ்க்கையில் அமைதி நிலவட்டும். உன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கட்டும். உன் எதிர்காலம் ஒளிவழியாக இருக்கட்டும். நீ எதையும் கடந்து செல்ல வல்லவள், வல்லவன். நான் உன்னுடன் இருக்கிறேன். இனி பயமில்லை. நம்பிக்கையுடன் முன்னேறு. என் அருள் என்றும் உன்னுடன், என்றும் உன்னுடன். உன் அன்னை வராகி. என் தங்க பிள்ளையே, நீ என் வார்த்தைகளை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு கணத்திலும் உன் வாழ்க்கையில் நல்வழிகள் தானாகவே உருவாகும். எந்த ஒரு சோதனையும் நீ எதிலும் தோல்வியடைய வேண்டும் என்பதற்காக ஏற்படுவதில்லை. அது நீ இன்னும் வலிமையாக மாற வேண்டிய ஒரு வாய்ப்பு. இந்த சனி பெயர்ச்சி உனக்கு வெறும் மாற்றம் மட்டுமல்ல, இது உன் அடையாளம் துலக்கப்படும் தருணம். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த தீர்வுகள் இப்போது படிப்படியாக உன் வாழ்க்கையில் வெளிப்படும். இதுவரை நடந்த கஷ்டங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகின்றன. ஆனால் நினைவுகொள், எதையும் பொறுமையுடன் எதிர்கொள்வதற்கான வலிமையை சனி பகவான் தருவார். நீயும் ஒரு மந்திரமாக வேண்டும். நீயும் ஒரு சக்தியாக வேண்டும். உன் வாழ்க்கையில் எதிர்ப்படும் தடைகளை கடந்து செல்வதற்கு உன்னுள் இருக்கும் நம்பிக்கையை வளர்த்துக்கொள். ஐடழிஸ்தாக்கடி சனி பகவானின் அருள் பெற மேலும் என்ன செய்யலாம்? ஒன்று, அன்பு மற்றும் கருணை.
நீ எந்த இடத்தில் இருந்தாலும் உன் கண்களில் கருணை இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்வதை மறந்துவிடாதே. ஒரு நல்ல வார்த்தை கூட ஒருவரின் வாழ்க்கையை மாற்றும். இரண்டாம் பிரார்த்தனை மற்றும் தியானம். சனிக்கிழமை காலையில் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வணங்கு. ஓம் பிரம் பிரீம் ப்ரோம் சனிஷராய நம என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜெபிக்க. உன் மனதை அமைதியாக வைத்து தினமும் குறைந்தபட்சம் பத்து நிமிடம் தியானம் செய். மூன்றாம் குடும்ப உறவுகளை போற்றுதல். தாய் தந்தை பெரியவர்கள் ஆசிகளை பெறுவதற்கு எப்போதும் தயாராக இரு. குடும்பத்தில் உள்ளவர்கள் செறிவாக இருக்கும் சூழ்நிலையை அமைத்துக்கொள். கோபத்தை குறைத்து பாசத்தால் மட்டுமே உறவுகளை கட்டிக்கொள். நான்காவது ப தன்னம்பிக்கையை வளர்த்தல். எது நடந்தாலும் உன் உள்மனதில் நம்பிக்கை கொண்டிரு. நீயாகவே உன் வாழ்க்கையை கட்டுப்படுத்தும் பொறுப்பு ஏற்று செயல்படு. உன் திறமைகளை மேலும் வளர்க்க முயற்சி செய். என் தங்க பிள்ளையே, நீயே ஒரு ஒளி, நீயே ஒரு சக்தி. இந்த சனி பெயர்ச்சி உனக்குள் புதிதாக ஒரு சக்தியை உருவாக்கப் போகிறது. எதையும் தாங்கும் மனப்பக்குவத்தையும் வெற்றியை நோக்கி பயணிக்கும் துணிவையும் நீ பெறப்போகிறாய். நீ எந்த இடத்திற்குச் சென்றாலும் என் அருள் என்றும் உன்னோடு இருக்கும். எந்த தயக்கமும் இல்லாமல் தைரியமாக நட. உன் கனவுகள் நிறைவேற, உன் வாழ்க்கையில் அமைதி நிலவ நான் உன்னுடன் இருப்பேன். என்றும் உன் அன்னை வராகி. என் தங்கப் பிள்ளையே, நீ இன்னும் நம்பிக்கையுடன் இருக்கிறாயா? உன் மனசு இதுவரை உன்னை நம்பச் செய்த ஒன்று, அவர் என் குடும்பம் என்ற எண்ணம். ஆனால் இப்போது நேர்மறையாக யோசித்துப் பார். அவர் உண்மையில் உன் குடும்பமா? இரத்த சொந்தம் என்றால் மட்டும் நம்மை உண்மையாக நேசிப்பவர்கள் ஆகிவிட முடியாது. சிலர் உன் குடும்பத்திற்குள் இருப்பார்கள், ஆனால் உன் உண்மையான நலம் நினைக்க மாட்டார்கள். உன்னுடைய எதிரி யார்? அவர் உன்னுடைய இரத்த சொந்தம் அல்ல. ஆனால் உண்மையில் அவருடைய மனம் உன்னை ஒழிக்கத்தான் நினைக்கிறது. நீயே யோசித்துப் பார். உன் சந்தோஷத்தை பார்த்து எரிச்சலாகும் யார்? உன் வாழ்க்கையில் உயர்வு வந்தால் அவர்களுக்கு ஆத்திரம் வரும். யார்? உன் குடும்பத்திற்குள் பிளவு உண்டாக்கும் யார்? உன்னை குறைத்துக் காட்டுவதில் சந்தோஷமடையும் யார்? உன் மனைவியைப் பற்றிய விஷயங்களைக் கேட்டு அதை உன் எதிராக பயன்படுத்தும் யார்? அவர்களே உன் எதிரிகள். அவர்கள் உன்னுடைய உயிர் உறவாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் உன் நல்வாழ்க்கையை விரும்புவதாக இல்லை. அவர்கள் உன்னுடைய துன்பத்திலேயே மகிழ்ச்சி அடைய விரும்புகிறார்கள். அருந்த உன் குடும்பத்தை காப்பாற்ற நீ செய்ய வேண்டியவை. ஒன்று. உன் ரகசியங்களை பகிராதே.
எந்த ஒரு குடும்ப விவகாரத்தையும் வெளியில் சொல்லக்கூடாது. யாரும் உண்மையாகவே உன் நலன் நினைக்க மாட்டார்கள். உன் மனைவியை பாதுகாத்துக் கொள்ளவும் உன் மனைவியை பற்றிய விஷயங்களை பகிர்ந்தால் அதை வைத்து உன் வாழ்க்கையை சிதைக்கலாம். அவர்களால் உன் குடும்பத்தில் குழப்பம் ஏற்படுத்த முடியும். மூன்றாவது, உன் மனதை உறுதியாக வைத்துக்கொள். உன் மனதில் புனிதமான உறவுகளை மட்டும் வைக்கவும். நீ எச்சரிக்கையாக இரு. சிலர் வெளியே மிருகம் போல நடந்து கொள்வார்கள், ஆனால் உள்ளுக்குள் நச்சு வைத்திருப்பார்கள். அவர்களை நீ வெகு தீவிரமாக கவனிக்க வேண்டும். யார் உன் வாழ்க்கையை சிதைக்க நினைக்கிறார்கள், அவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து நீக்கிவிடு. உன் உள்ளம் எதை கூறுகிறதோ அதை மட்டும் கேள். யார் உன்னை உண்மையாக நேசிக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள். யார் உன் உயிருக்கும் உன் வாழ்க்கைக்கும் ஆபத்து என்பதை புரிந்து கொள். நீ எந்த வேளையிலும் தளர வேண்டாம். நீ போராட வேண்டும், நீ ஜெயிக்க வேண்டும். உன்னை அழிக்க நினைக்கும் அவர்களை வெற்றி காணவிடக்கூடாது. நான் உன்னோடு இருக்கிறேன். என் அருள் உன்னோடு இருக்கிறது. இப்போது எழுந்து நில். உன் வாழ்க்கையை ஜெயிக்கத் தயாராக இரு.